Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி வந்துட்டு கிளம்பிட்டாங்க, பரீட்சைக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ போயிட்டு நல்லா பரீட்சை எழுதிட்டு வான்னு சொல்லி எல்லாருமே விஷ் பண்ணிவிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த பெரிய கம்பெனி ஒன்று இருந்துச்சே, மேகனா மேடத்தோட கம்பெனி நடத்தும் போது பெரிய கம்பெனி ஒருத்தர், சிஓ ஒருத்தர் ஆர்டரை க்ளோஸ் பண்ணாங்களே, அவங்க திரும்ப கால் பண்ணுறாரு. கால் பண்ணி தமிழ் உங்ககிட்ட பேசணும் கொஞ்சம் வாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே கார்த்திக்கும் தமிழும் கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே கார்த்திக் ஃபஸ்ட்டு கோவமாக தான் பேசுகிறாரு. ஏன்னா ஏ ஆல்ரெடி இவங்களோட ஆர்டரை கேன்சல் பண்ணி அர்ஜுன்கிட்ட கொடுத்தாங்கல்ல மேகனா பேச்சை கேட்டுக்கிட்டு, அதனால் கார்த்திக் கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறாரு. ஆனால் தமிழுக்கு தான் கோவமே வராதே, தமிழ் வந்துட்டு தன்மையாக தான் பேசுகிறாரு. உடனே வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் அங்கே வாசலில் உள்ளவங்க ரிசப்ஷனில் சொல்கிறத கேட்காம உள்ளே சிஓ ரூமுக்குள்ளே பூந்துட்டாங்க. பூந்தவுடனே என்ன அர்ஜுன் இப்படி நடந்துக்கிறீங்க, நாகரிகமே இல்லாமல் நடந்துக்கிறீங்க அப்படின்னோடனே, சார் எங்கள் ஆர்டரை எதுக்கு சார் இன்னும் பீஸ் நாங்கள் தான் டெலிவரி பண்ணி அனுப்பியாச்சு, நீங்கள் இன்னுமே எங்களுக்கு வந்துட்டு ஏன் வந்துட்டு மெட்டீரியல்லாம் அனுப்பலை அப்படின்னோடனே, உங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ண போகிறோம், உங்கள் பீஸெல்லாம் ஒன்றுமே குவாலிட்டி கிடையாது, சரி கிடையாது, டேமேஜ் பீஸெல்லாம் நிறையா வந்திருக்கு, அதனால் வந்து எங்கள் சேர்மேன் சொல்லிட்டாரு இனிமேல் உங்களுக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுக்கக்கூடாது, கேன்சல் பண்ண சொல்லிட்டாரு, உங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு கொடுக்க போகிறோம் அப்படி சொன்னோடனே அர்ஜுன் உடனே வழக்கமாக கோவப்படுற மாதிரி கோவப்படுறாரு. ஓ, அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் இவங்கள வர வச்சுருக்கீங்களா, அவர் வந்துட்டு என்ன உங்கள்கிட்ட வந்து ஏதாவது மிரட்டுறாரா ஆர்டர் கேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் அர்ஜுன் பேசுகிறாரு. உடனே வந்துட்டு அவங்க ஒன்றும் உங்ககிட்ட அப்படி மிரட்டியெல்லாம் ஆர்டர் வாங்குற ஆள் இவங்க கிடையாது, அவங்க நீதி நேர்மைக்காக தான் நாங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா தமிழுக்கு அதிர்ச்சி ஆகிடுது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் தமிழ், இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆர்டர் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம், மேகனா மேடம் சொன்னதுனால நாங்கள் மாற்றி கொடுத்தோம், ஆனால் இப்போ அவங்களே இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, நல்ல கம்பெனிக்கு கொடுக்க சொல்லி சொல்லிட்டார் எங்கள் சிஓ, அதுவும் உங்கள் கம்பெனிக்கு தான் கொடுக்க சொல்லி எங்கள் சேர்மேன் சொல்லியிருக்காரு அப்படி சொல்லி சொன்னோடனே அர்ஜுன் உடனே வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கம் போல் வெளியில் போயிட்டார் டென்ஷன் ஆகி. நம்ம தமிழ் வந்து சந்தோஷமாக ஓகே சார் நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வெளியில் வந்தோன்னா அர்ஜுன் நின்றுட்டுருக்காரு. அப்போ போய் தமிழ் போய் வெறுப்பேற்றுறாரு. வெறுப்பேற்றினோடனே இருக்குடா உனக்கு இது பத்தாதுடா, கூடிய சீக்கிரம் நீனும் உள்ளே போகிற நிலமை வரும், மேகனா கொலையில் உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், கூடிய சீக்கிரம் ரெடியாக இரு கம்பி என்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கார்த்திக்கும் போயிடுறாங்க. இப்போ நேராக கம்பெனிக்கு போகிறாங்க. கம்பெனிக்கு போனோன்னா அங்கே என்னன்னாக்கா உடனே அந்த இப்போ ஆர்ட்ரு கொடுத்துருக்காங்கல்ல அந்த கம்பெனிலேருந்து கால் பண்ணுறாங்க தமிழுக்கு. கால் பண்ணி இன்னும் வந்துட்டு ஏன் இது இன்னையோட லாஸ்ட்டு டெலிவரி இது எதுக்கு பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு.
உடனே இன்னும் வரலையா சார், இந்நேரம் வந்திருக்குமே அப்படின்னா வரலையே அப்படின்னோடனே அவங்க உடனே கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க போல் ஃபோனில். இவர் சாரி சாரி சார், நான் நேரில் வந்து பேசுகிறேன் நேரில் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு உடனே என்னாச்சுன்னு சொல்லி ஒர்க்கரை கூப்பிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே பழைய மாடலில் நம்ம எப்போதும் வேலை பார்க்குற மாதிரி பார்த்துருந்தா இந்நேரம் முடிஞ்சிருக்கும், ஆனால் கார்த்திக் தான் அதை மாதிரி பண்ணக்கூடாது, இதை மாதிரி மாற்றி செய்யுங்கன்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியா மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அதனால் எங்களால் முடிக்க முடில, இன்றைக்கி ஈவினிங் தான் முடிக்க முடியும் அப்படின்னு அந்த ஒர்க்கரெல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கார்த்திகை போய் கூப்பிட்றாரு. கார்த்திக் அங்கே நின்று வேலை நடக்கலையேன்னு எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் நேராக தமிழ் இருக்கிற கோவத்தை ஃபுல்லாக கொட்டிட்டார். உனக்கு அறிவு இல்லையா, நீ படித்த முட்டாள், உனக்கு தண்டம், இந்த மாதம் வந்துட்டு இவர் சொல்கிறாரு, இந்த மாதம் முப்பத்தோரு நாள் இருக்கும்னு நினச்சிட்டு நான் அப்படி பண்ணிட்டேன், ஆனால் பிப்ரவரி இருபத்தெட்டு இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்போது நாள் தான் எனக்கு மறந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே தமிழ் என்ன பண்ணுறாரு, ஒரு இவ்வளவு படிச்சிருக்க, பிப்ரவரி மாதத்தில் எங்கேருந்து முப்பத்தொன்று முப்பது தேதியெலாம் வரும், உனக்கு இது கூட உனக்கு ஞாபகம் இல்லாமல் என்ன நீ கம்பெனி ரன் பண்ணுற, அம்மா சொல்கிற மாதிரி உனக்கு பக்குவம் பத்தாது, நீ தண்டம் தத்தி அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. பேசினோடனே கார்த்திக் ரொம்ப அசிங்கமாயிடுது. ஆமாம், அவர் கம்பெனியில் ஒரு இதாக இருந்துட்டு எல்லாமே பார்க்குறாரு, ஒரு சேர்மன் லெவலில் இருந்துட்டு எல்லாமே பார்க்குறாரு. எல்லாருக்கும் எதுக்க வச்சு ஒர்க்கர் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, அவங்களுக்கு எதுக்க நிற்க வச்சுக்கிட்டு கத்துறாரு. கத்துன உடனே என்னன்னாக்கா கார்த்திக் ஒன்றும் பேசலை, அவர் பதில் எதுவும் பேசலை. இல்லை நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கார். அவர் எதுவுமே பதில் பேசலை. நமச்சியும் சொல்கிறாரு, பா இருப்பா அமைதியாக இருப்பா, எல்லோரும் நிற்கிறாங்க, அப்புறமே பேசலாம்ப்பா, ஆஃபீஸ் ரூமில் கூப்பிட்டு போய் பேசு அப்படி இப்படிங்கிறாரு. தமிழ் ஒன்றத்தையும் காதில் வாங்கலை, கத்துறாரு. கத்திட்டு கம்பெனியில் போய் நான் பேசிட்டு வரேன்னு அவர் போயிடுறாரு. இவர் கார்த்திக் நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே மூஞ்சி சரியில்லை. உடனே வந்து வசு கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்திக், எப்போதும் வரதோட இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு. ஏன் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக உட்காந்துருக்காரு. அப்புறம் குடும்பத்தில் எல்லாருமே கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு. உடனே வந்துட்டு நமச்சி வராரு. நமச்சி வந்து என்னடா ஆச்சு என்னடா பிரச்சனை அப்படின்னு உடனே இந்த மாதிரி தமிழ் வந்து எல்லாருக்கும் எதுக்காக திட்டிட்டான் அப்படின்னு சொல்லி நமச்சி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம தமிழ் வந்துடுறாரு. தமிழ் வந்தவுடனே வந்துட்டு என்னாச்சு எல்லோரும் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னோடனே உடனே சரஸ்வதி கேட்குறாங்க, எதுக்கு கார்த்திகை திட்டுனீங்க அப்படின்னோடனே, ஓ வந்தவொடனே சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் ஒன்றும் சொல்லலை அப்படின்ட்டு நமச்சி சொல்கிறார், நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு அவங்க கோதை நடேசன்லாம் சொல்கிறாங்க, நீ திட்டினது தப்புன்னு சொல்ல, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், அதை நீ தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு ஆஃபீஸ் ரூமில் திட்டிருக்கணும், இல்லை வீட்டில் கூப்பிட்டு திட்டிருக்கணும், எல்லாருக்கும் எதுக்கு அது மாதிரி திட்டினது தப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. இவன் எல்லாருக்கும் எதுக்கு தானே அந்த தப்பை பண்ணியிருக்கான், சீனியர் ஒர்க்கர்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு தானே வேலை செய்யணும், அவங்க சொல்லியிருக்காங்க, இவன் எதுவுமே கேட்கல, அதனால தான் நான் திட்டினேன். இப்போ கூட அவன் வந்துட்டு அவன் எதையுமே அவனுக்கு புரி புரிய மாட்டேங்குது, அவனுக்கு பக்குவமே கிடையாது, அவனுக்கு அறிவு கிடையாது, படித்த முட்டாள் தான் அவன், எத்தனை வாட்டி அவனுக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்லேயும் வசுவுக்கு எதுக்கையும் பொண்ட அவருக்கு ஒய்ஃபுக்கு எதுக்கையும் அப்படி பேசுகிறாரு, வசுவுக்கு எதுக்கையும். வசுவும் சொல்கிறாங்க, நீங்கள் திட்டினது உங்கள் தம்பியை தான் திட்டுனீங்க, அது தப்பு கிடையாது, அவன் தப்பு பண்ணியிருக்கான், அதனால நீங்கள் திட்டுறீங்க, அதை தனிப்பட்ட முறையில் திட்டிருக்கணும், எல்லாருக்கும் எதுக்கு திட்டினா அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி வசுவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் அவனை இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாட்டி சொல்லி கொடுப்பாங்களா? அவன் இன்னுமே திருந்தவே கிடையாது, அவனுக்கு ஒன்றுமே புரியல, அவனுக்கு அறிவே கிடையாது, அவன் சரியான தத்தி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. இதோட கார்த்திக் வந்துட்டு ரொம்ப அசிங்கமாயிடுது. ஒரு மாதிரி அவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரியும் பேசுனது அவருக்கு ரொம்ப அசிங்கமாயிடுது. இதோட முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பாருங்கள் கதை எப்படி வரும் தெரியுதாம்மா? இதுக்கப்புறம் கதை எப்படி வரும்னா, இங்கே வந்து கார்த்திக்கும் தமிழுக்கும் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கே கம்பெனியில் உள்ள ஸ்பை உடனே ஃபோன் பண்ணி அர்ஜுன்கிட்ட சொல்லிடுவாங்க. அர்ஜுன் ஆல்ரெடி வந்துட்டு ஆர்டர் கையை விட்டு போச்சே அப்படின்னு தமிழ் மேலே கோபமாக இருக்காரா? இப்போ கார்த்திக் என்னன்னா அண்ணன் வந்து இப்படி பேசிட்டாருன்னு கோபமாக இருப்பாரா? ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்களா? மீட் பண்ண உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்திக் வந்து அர்ஜுனோட சேர்ந்துட்டு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நம்ம தமிழை ஏதோ பழி வாங்க போகிறாங்க. பாருங்கள், இதுதான் நடக்கும் பாருங்கள். ஐயோ, எவ்வளவு தான் நம்மளும் தாங்கிக்கிட்டு இருக்கிறது. கார்த்திக் வந்துட்டு இதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை நான் தனியாக ஏதாவது வேலை பண்ணிக்கிறேன், இனிமேல் நான் கம்பெனிக்கு வரலன்னு சொல்லி அப்படின்னாலும் போயிட்டா பரவாயில்ல. அர்ஜுன் கூட போய் அர்ஜுனை பற்றி தெரிஞ்சும் அர்ஜுன் கூட போய் சேர்ந்தாருன்னு வைங்க, கார்த்திக் நிலமை மோசம்தான். ஆனால் தமிழ் பேசுனது ஓவர். தப்பு நடக்கிறது சகஜமான விஷயந்தான். ஒரு கம்பெனியில் வந்துட்டு எவ்வளவோ பிரச்சனை, அதை என்ன பண்ணணும், அதுவும் கூட பிறந்த தம்பி, அடுத்தவங்களா இருந்தால் கூட கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் தான் திட்டுவாங்க. கூட பிறந்த தம்பி தானே, கூப்பிட்டு இப்படி பண்ணக்கூடாதுடா. அப்போவே கார்த்திக் சொல்ல போனார். அப்போல்லாம் இவர் வந்துட்டு ஏன்டா உனக்கு அறிவு இல்லையாடா, நானே இந்த பக்கம் சரஸ்வதியை வெளியில் எடுக்கிற வரைக்கும் கம்பெனி விஷயத்துலலாம் தலையிட மாட்டேன்னு சொன்னார். அப்போவே கார்த்திக் போய் சொல்ல போனார். அவர் பேசுனது தப்பு, இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதடா, அது மாதிரி பண்ணால் முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லி பேசியிருக்கணும். அதையும் தனிப்பட்ட முறையில் ஒர்க்கருக்கு எதுக்க பேசியிருக்கக்கூடாது. ஆஃபீஸ் ரூமுன்னு ஒன்று எதுக்கு வச்சுருக்காங்க, அதில் போய் பேசணும், இல்லைன்னா வீட்டில் பேசணும், இல்லை தனியாக கூப்பிட்டு போய் பேசியிருக்கணும். எல்லாருக்கும் எதுக்கு நிற்க வச்சு பேசுனா ஒர்க்கரெல்லாம் என்ன நினப்பாங்க, நம்ம அன்றைக்கி அவ்வளோதும் சொன்னோம் கார்த்திக்கிட்ட, அவர் நான் சொல்கிறது தான் செய்யணும்னு சொன்னார், இப்போ பார்த்தியா எவ்வளோ அசிங்கப்பட்டார் தமிழ்கிட்ட அப்படின்னு பேசுவாங்க. அவருக்கு அதுக்கப்புறம் மதிப்பு கொடுப்பாங்களா? அவர் சொல்கிறத அப்புறம் கேட்பாங்களா? அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இவர் போய் ஏதாவது சொன்னால் கூட நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்க மாட்டோம், தமிழ் சொன்னால் தான் செய்வோம்பாங்க. ஆனால் தமிழ் பேசுனது இன்றைக்கி ரொம்ப ஓவர். அது மாதிரி பேசுனது ரொம்ப தப்பு. அது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்குன்னு என்ன மூச்சு விடாமல் கத்துறாரு கிடந்து. இதோட முடிச்சிருக்காங்கங்க தமிழும் சரஸ்வதியும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத நம்ம இதுக்கப்புறம் திங்கக்கிழமை தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.